ஹரே கிருஷ்ணா. புராணங்கள்லேயும் இல்லை உபனிஷத்துகள்லேயும் பெண்களின் புகழ்கள் ரொம்ப ஏராளமாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதில் எப்படி அவங்க வந்து சாஸ்திரங்களை நல்லா கற்று தேர்ந்திருக்கிறாங்க, சமயோஜித புத்தியோடு வந்து அந்த சாஸ்திரங்களை சரியான இடத்துல பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு வந்து பலவிதமான உதாரணங்கள் வந்து புராண கதைகளாக இருக்கட்டும், உபனிஷத்துகளாக இருக்கட்டும், இதில் எல்லாமே வந்து நமக்கு நிறையா பார்க்க முடியுது. மைத்ரேயி, கார்கி அப்படின்னு சொல்லி இரண்டு பெண்கள் உபநிஷத்துகளில் வரக்கூடிய பெண்களின் சரித்திரம் அது. அது மாதிரி வந்து சப்த ரிஷிகளுடைய மனைவிகள், அதில் குறிப்பாக வந்து அருந்ததி அப்படிங்கிறவங்க வந்து வசிஷ்டருடைய மனைவி. ஸோ அவங்க எப்படி வந்து ஒரு சமயோஜித புத்தியோடு வந்து நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு கதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு முறை வசிஷ்டர் வந்து பித்ருக்களுக்கு வந்துட்டு சிரார்த்த காரியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து முயற்சி எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பிராமணர்களுக்கு சாதுக்களுக்கெல்லாம் வந்து உணவளிக்கணும். அது முடிஞ்சதுக்கப்புறமா அன்றைக்கி அவர் வந்து யாராவது கிடப்பாங்களா அப்படின்னு சொல்லி அவர் வந்து தேடுறாரு. அன்றைக்கின்னு யாருமே வந்து கிடைக்கல. எல்லாருமே வந்துட்டு ஹாலிடேன்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டாங்க. யாரும் வந்து அவருக்கு அவைலபிள் இல்லை. இப்போ என்னடா பண்ணுறது, யாருக்குமே வந்துட்டு இந்த மாதிரி உணவளிக்கலை அப்படின்னு சொன்னால் அந்த காரியம் வந்து நிறைவேறாதே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தத்தில் இருக்கும்போது அப்போ அவர் வந்து வசிஷ்டரை வந்து விஸ்வாமித்திரரை வந்து பார்க்குறாரு. ஸோ விஸ்வாமித்திரருக்கும் இவருக்கும் எப்போ வந்து ஆகாது. அப்போ என்னடா அது, ஆனால் யாருமே இல்லாதப்போ இவர் தான் இருக்கிறாரு, இப்போ அட்லீஸ்ட் இவரை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி அவர் வந்து விஸ்வாமித்திரர்கிட்ட கேட்குறாரு. இந்த மாதிரி நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து உணவு சாப்பிட வரணும், சிராத்த காரியத்தை முடித்து வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது விஸ்வாமித்திரர் சொல்கிறாரு, கண்டிப்பாக நமக்குள்ளே வந்து என்ன மாதிரியான ஒரு பகை இருந்தாலும் இருக்கலாம், பட் ஆனால் இது போன்ற கர்மங்களில் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கணும், கண்டிப்பாக நான் வரேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷம் வசிஷ்டருக்கு. அப்பாடா எப்படியோ இவர் ஒருத்தராவது வந்து ஒத்துக்கிட்டாரே அப்படின்னு சொல்லி அப்போ சரிங்க நான் போய் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இரு இரு இரு, அதாவது நான் வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன கண்டிஷன், என்ன சொல்லுங்கள், என்ன சொன்னாலும் செய்கிறேன் அப்படின்னு நான். அப்போது விஸ்வாமித்திரர் சொன்னார், இல்லை எனக்கு நீ வந்து 1008 கூட்டு, நம்ம வந்து காய்கறிகளில் கூட்டு பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி எனக்கு வந்து 1008 வெரைட்டி நீ பண்ணனா நான் வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டார். 1008 வெரைட்டி கூட்டு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பண்ண முடியும். பட் ஆனால் இப்போது குறுகிய நேரத்தில் வந்து எப்படி பண்ண முடியும்? ஏன்னா ஆல்ரெடி வந்து சார்த்த காரியம் வந்து முடித்து உணவெல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ எப்படி உடனடியாக வந்து நம்ம அவருக்கு வந்து உணவு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு.
அப்போது அவர் வந்து யோசித்துக்கிட்டே வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்து சோகமாக உட்காந்துருக்கிறத பார்த்து அவருடைய மனைவி அருந்ததி கேட்குறாங்க, ஏங்க என்னாச்சு, யாருமே கிடைக்கலையா, ஏன் சோகமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. யாருமே இல்லை, எல்லாருமே வெளியூர் போயிருக்காங்க போல், ஆனால் ஒரே ஒருத்தர் கிடைச்சார், ஆனால் அவரும் வந்து ஒரு டிமாண்ட் வச்சுருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், என்ன டிமாண்ட் அப்படின்னா, இல்லை 1008 கூட்டு பண்ணி கொடுத்தா தான் அவர் வந்து வருவாராம் அப்படின்னு சொன்ன உடனே, பரவாயில்லையே அதுக்கு என்ன பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி அருந்ததி வந்து சொல்கிறாங்க. அப்போது அருந்ததி வந்து நம்பிக்கை கொடுக்குறாங்க, நீங்கள் போங்க போய் கூட்டிகிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இல்லைம்மா 1008 நீ ஒரு ஆளாக இருந்துட்டு எப்படி நீ பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி வசிஷ்டர் கேட்குறாரு. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, அது என் டிபார்ட்மெண்ட், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே, சரி மனைவி ஏதோ சொல்கிறா, அவளுக்கு ஏதாவது வந்து ஒரு ஐடியா இருக்கும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் விஸ்வாமித்திரர்கிட்ட வந்து சொல்கிறாரு, வாங்க உங்களுக்கு 1008 ஐட்டம் ரெடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அவரும் வந்துட்டு வர்றாரு. அப்போ வந்த உடனே அவரை வந்து ப்ராப்பராக வந்து ரிசீவ் பண்ணி காலெல்லாம் கழுவி அவருக்கு வந்து ஆச்சமனம் பண்ண கொடுத்து அவருக்கு ஆசனம் கொடுத்து உட்கார வச்சு இலையெல்லாம் போட்டு அவருக்கு வந்துட்டு உணவு வந்து பரிமாறுறாங்க. அப்போ உணவு பரிமாறும்போது என்ன பண்ணுறாங்க, ஒரு 8 வாழைக்காய் வைக்கிறாங்க. அதாவது வாழைக்காயில் பண்ண ஒரு கூட்டு 8 அதை வந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இன்னொரு ஒரு 3 கூட்டு வைக்கிறாங்க. அதை பார்த்த உடனே விஸ்வாமித்திரருக்கு பயங்கர கோவம். என்ன இது, நான் வந்து 1008 ஐட்டம் கேட்டேன், நீங்கள் என்ன எனக்கு வந்துட்டு வெறும் 4 தான் வச்சுருக்கிறீங்க, நான் சாப்பிட மாட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து அருந்ததி வந்து, இல்லை சுவாமி நீங்கள் வந்து கோவிச்சுக்க கூடாது, நீங்கள் நல்லா சாஸ்திரம் தெரிந்தவர்கள், நீங்களே வந்து இந்த மாதிரி கோச்சிக்கிட்டிங்கன்னா எப்படி, நான் 1008 ஐட்டம் நான் பண்ணியிருக்கிறேன், நீங்கள் ஏன் வந்து இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி. எப்படி 1008 ஆகும் பாருங்கள், 4 ஐட்டம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்குறாரு. இல்லை சாமி இது 1008 ஐட்டம் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியா, எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, காரவல்லி சதம் புரோக்தம் வஜ்ரவல்லி சதத்ரயம் பனசகா சட்சதம் சைவ ஸ்ரார்த்த காலே விதீயதே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. அதாவது ஸ்ரார்த்த காலத்தில் வந்துட்டு காரவல்லி அப்படின்னு சொன்னால் பாவக்காய். அந்த பாவக்காய் வந்து ஒரு காய் சமைச்சாலே அது வந்து 100 காய் சமைச்சதுக்கு வந்து சமமாக. அப்புறம் வஜ்ரவல்லி அப்படின்னு சொன்னால் பிரண்டை. அந்த பிரண்டையை வந்து சிரார்த்த காரியத்தில் கண்டிப்பாக சமைக்கணும். அப்போது அந்த பிரண்டையை வந்து சமைச்சோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து 300 காய்கறிகளை வந்து சமைச்சதுக்கான ஒரு பலன் உண்டு. அதுக்கப்புறம் பனசகா அப்படின்னு சொன்னால் பலாப்பழம். அந்த பலாக்காயில் வந்துட்டு சப்ஜி பண்ணுவாங்க, பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த பலாக்காயில் வந்து சப்ஜி பண்ணால் அது வந்து 600 காய்களுக்கு வந்து சமைச்சதாக வந்து சமம். ஸோ நல்லா நீங்கள் இப்போ வந்து கூட்டி பாருங்கள்.
பலாக்கா 600 ஆகிப்போச்சா. அப்புறமா வந்துட்டு பிரண்டை அது ஒரு 300, 900 ஆச்சு. அப்புறம் காரவள்ளி அதாவது பாவக்காய் அது வந்து 100. அப்புறம் டோட்டலாக கூட்டுங்க 1000 ஆச்சா. 8 வாழைக்காய் வச்சுருக்கேன் பாருங்கள். அப்போது 1008 ஐட்டம் நீங்கள் கேட்ட மாதிரி நான் பண்ணிட்டேன்னா நீங்கள் வந்து இந்த பிரசாதத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு தான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி அருந்ததி சொன்ன உடனே வசிஷ்டருக்கு வந்துட்டு விஸ்வாமித்திரருக்கு வந்து பயங்கரமான ஒரு அதிர்ச்சியும் ஆனந்தமும் கூட. என்னதான் அவருடைய ஒரு எதிர்பார்ப்பு வந்து நிறைவேறலை, ஏன்னா இதை ஒரு சாக்கா வச்சு அவருக்கு வந்து ஒரு கஷ்டத்தை கொடுக்கலாம்னு நினச்சாரு. ஆனால் அவருடைய மனைவியினுடைய அந்த சமயோஜித புத்தியினால் அதிலிருந்து அவர் வந்து எஸ்கேப் ஆயிட்டார். வசிஷ்டர் வந்து காப்பாற்றப்பட்டுட்டார். ஆனால் அதே சமயத்தில் வந்து விஸ்வாமித்திரருக்கு ஒரு பக்கம் சந்தோஷமும் கூட, இந்த மாதிரிலாம் ஒரு பத்தினி இருக்கணும், எப்படி வந்து தன்னுடைய கணவனை வந்துட்டு ஒரு சமயோஜித புத்தியோடு வந்து காப்பாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரருக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சியும் கூட, அதே சமயத்தில் ஒரு பக்கம் ஏமாற்றமும் கூட. ஏன்னா அவர்னால் வந்து வசிஷ்டருக்கு அந்த இடத்துல வந்து ஒரு துன்பம் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ இந்த விதத்தில் வந்து பெண்களும் அந்த காலத்தில் வந்து நல்லா சாஸ்திரங்களை கற்று அறிந்தவர்களாக வந்து இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு உதாரணம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து தன்னுடைய கணவனுடைய எல்லா விதமான செயல்கள்லையும் அவங்க வந்து உறுதுணையாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதும் நம்ம வந்து இதிலிருந்து தெரிஞ்சுக்கணும். கணவன் வந்து ஏதாவது வந்து ஒரு செயல் செஞ்சுட்டு வந்துட்டா அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணுறோம், வீட்டில் திட்டுறோம், யாரை கேட்டு நீங்கள் பண்ணீங்க, இப்படிலாம் பண்ணலாமா, ஒரு வாட்டி என்கிட்ட கேட்டுட்டு பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறோம், அவங்கள வந்து திட்டுறோம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் கணவர் ஏதோ ஒரு நிர்பந்தத்தினால ஏதாவது ஒரு செயலை வந்து செய்ய வேண்டியது இருந்திருந்துருக்கலாம். அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும், அதை புரிஞ்சுக்கிட்டு கணவருக்கு நம்ம எப்போதும் ஒரு முழுமையான ஒரு ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டியது மனைவியினுடைய ஒரு கடமை. அதுவும் நம்ம இந்த ஒரு கதையிலேருந்து தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா.